நவராத்திரிக்கு நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் உண்டான பொது பலனை பார்க்க போகிறோம். அடுத்து வந்து அன்னைக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்திய பொருளில் எந்த பொருள், அதாவது என்ன வேணால் நெய்வேத்தியம் செய்யுங்க, இந்த ஒரு பொருளை சேர்க்கும்போது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கறதுக்கு இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கான ஒரு பொருளையும் சொல்ல போகிறோம். அதுவும் இந்த வருடத்துக்கான இந்த அங்கத்தை படி பேசுகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் பேசும்போது பார்த்திங்கனாக்கா செல்வ செழிப்பு, அதாவது ஆரம்ப நிலை, நான் இப்போ தான் தொழில் தொடங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கான வளர்ச்சியை தரக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து சேர்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு இருக்கும்போது முக்கடலை சேர்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு சேர்க்கலாம். இரண்டாவது நாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமையுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக சேர்க்க வேண்டியது மொச்சை சேர்க்கலாம். அதுக்கு அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பிரதான பொருளாக கொத்தமல்லி, அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது சிறப்பு தரும். மூன்றாவது நாள் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, மூதாதையருடைய கர்மாவை நீக்கக்கூடியது. அந்த கர்மாவிலையும் வந்து பார்த்திங்கனாக்கா சில கர்மாக்கள் வந்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிவர்த்தி ஆகாது, தடையிலே நிற்கும். அதுலேயும் இந்த வருடத்தில் வரக்கூடிய மூன்றாவது நாள் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடில் வந்து கருப்பு எள்ளை சேர்த்துக்கும் போது சிறப்பையும் சரி எப்பேற்பட்ட கர்மாவோட வீரியத்தையும் குறைச்சி கொடுக்கும். நான்காவது நாள் ஆதிக்கம் நிறைந்த நாளாக இருக்கும், கதிரவனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாளாக இருக்குது. அதே போல் உத்தியோக பிரச்சனை, உத்தியோகம் சரியான உத்தியோகம் கிடைக்கல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் அனைத்தையும் நீக்கி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தாளிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கொஞ்சோண்டு வெந்தயத்தை சேர்க்கறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாவது நாள் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனம் ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸுகளாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் குறையிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தையில் கோபத்தில் சில விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்த முடியாமல் மனசுக்குள்ளேயே இருக்கும், பசங்க சொல் பேச்சு கேட்கல, மாமியாரோட மனஸ்தாபம், இந்த மாதிரி உறவுகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களை நீக்கக்கூடிய நாளாக இருக்கும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி, அரிசி மாவோ இல்லை அரிசியோ போடுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஐந்தாவது நாள் சொல்லும்போது உங்களோட திறமை வளர்ச்சி தரக்கூடிய நாள்.
சில இடத்துல பேச முடியாமல் அமைதியாக இருந்துட்டு உங்களோட திறமையை காட்ட முடியாமல் மனஸ்தாபத்தில் இருக்கிறதுக்கு தைரியமாக செயல்படுறதுக்காக அன்னைக்கு வழிபாடு செய்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. அடுத்தது ஆறாவது நாள். ஆறாவது நாள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கல்விக்கான நாள், வித்யாவுக்கான நாள். வித்யாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். அதே போல் வந்து அதாவது ஞானம், அறிவு, ஞானம் கூட பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வே ஆகிடும். அறிவு படிக்கிறாங்க, அந்த படிப்பை வந்து நாலேஜாக எடுத்துகிட்டு வரணும். ஒரு எக்ஸாமில் அவங்களோட ரிசல்ட்டை காட்டணும். இது 5 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் நான் PhD பண்ணிகிட்ருக்கேன், இந்த ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன்ற வரைக்கும் படிப்புக்கு எத்தனை நாள். அன்னைக்கு சேர்க்க வேண்டியது வந்து பச்சை பயிறு, தோலோடு இருக்கக்கூடிய பச்சை பயிறு. ஏழாவது நாள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா புத்தி கூர்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். அன்னைக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை. அதாவது நம்ம வந்து 9 நாளும் 9 சுண்டல் வைக்கிறதும் பழக்கம் இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பதார்த்தம் செஞ்சு வைக்கக்கூடிய கூட வழக்கம் இருக்குது. உப்புமாவோ கிச்சடி, இதில் இந்த பொருளை தாளித்து கொட்டுறதுலையும் சரி, இல்லை சேர்த்துக்கிறதுலையும் சரி சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது நாள். எட்டாவது நாள் சொல்லும்போது பார்த்திங்கன்னா மங்கள காரியங்கள் கைகூடி கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுத்து சுப மங்கள காரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள் வந்து சேர்க்க வேண்டிய பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக கடலை மாவு, ஒரு லட்டோ இல்லைன்னா கடலை மாவில் செஞ்ச ஒரு பஜ்ஜோ, இல்லையா நீங்கள் செய்கிற பொருளில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு கலந்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாவது நாள் அப்படின்னு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நாள். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்குது. என் சுற்றி உள்ள சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நான் எதிர்பார்த்த ஒரு காரியத்துக்கு உதவி கிடைக்கணும், அந்த உதவி வெற்றியாக அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாள். இந்த நாள் வந்து பார்த்திங்கனாக்கா பால் பொருளை சேர்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். ஒரு பால் பாயாசமோ இல்லை செய்யக்கூடிய பொருளில் கொஞ்சம் பால் கலந்துக்கிறது சிறப்பை தரும். அடுத்தது 10வது நாள் சர்வ மங்களத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. மாங்கல்யத்தையும் சரி, பாங்கல்ய யோகத்தையும் சரி, புத்திர யோகத்தையும் சரி, நிரந்தரமாக இருக்கப்பட்ட ஒரு தடையை வீரியம் குறைஞ்சி அந்த நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய சங்கல்பம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்னைக்கு செய்ய வேண்டிய பதார்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். ஒரு லெமன் ரைஸோ இல்லை ஒரு கிச்சடி செய்யும்போது லெமன் பிழிஞ்சிக்கிறதோ சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இந்த நவராத்திரி இந்த 2024 இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்ச அங்கத்தை வச்சு எந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் சேர்க்கும் போது உங்கள் வாழ்க்கையில் வளமையும் அந்த நாளுடைய தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். மகிழ்ச்சியாக இந்த நவராத்திரியை கொண்டாடுங்க. நன்றி.